بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் சஃபூத்து தஃபாசீர் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இதிலே இப்பொழுது நாம் 168-லிருந்து 176 ஆயத்துகள் வரைக்கும் பார்க்க இருக்கிறோம். இதன் முதல் கட்டமாக நாம் இதனுடைய தொடர்பு அல் முனாசபத், அதாவது சென்ற பாடத்திலே இந்த வந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். அதைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம் இங்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத்தில் இப்போ பார்க்கக்கூடிய வார்த்தை அல்ஃபைனா என்ற வார்த்தையை பார்க்க போறோம். சு, அசு, அதே போல் உஹில்ல, இன்னும் சில வார்த்தைகளையும் காண்போம். பாருங்கள், பாடம் 229, 229. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், இது நம்ம அகராதி சம்பந்தமாக பார்க்க போறோம். அதாவது அல் லுகத், லுகத் சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போறோம். இந்த லுகத்துல என்ன வார்த்தைகள் இருக்கு, பல வார்த்தைகள் இருந்தாலும் இங்கு நாம் பார்க்க இருப்பது அஸ்ஸு என்ற வார்த்தை, அல்ஃபைனா என்ற வார்த்தை, உஹில்ல என்ற வார்த்தை. அஸ்ஸு, அல்ஃபைனா, உஹில்ல, இந்த மூணு வார்த்தை தான் பார்க்க வேண்டிய அசல் அஹல்லங்கிறத எழுதியிருக்கோம். சரி, இந்த மூன்று வார்த்தைகளுடைய விஷயங்களை தான் இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். அதாவது இந்த அகராதி பொருளில் பல வார்த்தைகள் சொல்லியிருந்தாலும் அதில் ஒரு சில முக்கியமான வார்த்தைகளை தோதுவானதை எடுத்து இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதை நாம் தலைப்பாக கொடுத்திருக்கிறோம். ஆனால் உள்ளே பார்க்கும் பொழுது இது அல்லாத மற்ற வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் அதனுடைய கித்தாபுடைய ஆசிரியர் எந்த போங்கில் சொல்லியிருக்கின்றாரோ அதை நாம் அவ்வாறே பார்க்க போகிறோம். வாருங்கள், இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம், அகராதி பொருளை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாடத்தில் அல் முனாசபத், அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை தெளிவான முறையில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டது. இப்போ இந்த பாடத்தில் நாம் அகராதி பொருளை பார்க்க போகிறோம். அகராதி பொருளை பார்க்க போகிறோம். அகராதியுடைய அர்த்தம் என்ன, கிதாபுடைய ஆசிரியர் அதை தெளிவான முறையிலே குரானிலே வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு என்னென்ன பொருளிலே விளக்கம், அதாவது அந்த இடத்துல என்ன பொருளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை நமக்கு தெளிவாக சொல்கிறார். அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். வாருங்கள். அல் லொகத்து, லொகத்துனா என்ன? அகராதி பொருள். சரி, ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள், எட்டுகள் அர்த்தம். ஹுத்துவாத்னா ஸ்டெப்ஸ், ஷைத்தானுடைய ஸ்டெப்ஸ், எட்டுகள். ஜம்உ ஹுத்துவத்துன், ஹுத்துவத்துன் என்ற வார்த்தையினுடைய பன்மைதான் ஹுத்துவாத். ஹுத்துவத்துன் என்ற வார்த்தையினுடைய ஹுத்துவத்துன் என்பது ஒருமை, ஹுத்துவாத் என்பது பன்மையாக இருக்கிறது. வஹிய, அது என்ன? ஹுத்துவத்னா ஃபில் அஸ்லி, அசல்ல ஹுத்துவத்னா என்ன? மா பைனல் கதமைனி, இரண்டு கால்களுக்கு பாதங்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி. ஐந்தல் மஷி, நடக்கும் பொழுது, நடக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு கால்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி. பைனல் கதமை, ரெண்டு கால்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளிக்கு சொல்றது. துஸ்தஅமலு, இது புழங்கப்படும் மஜாசன், அதாவது மஜாஸாக, ஃபி தத்தப்புஇல் ஆசாரி, ஆசார்களை பின்பற்றக்கூடிய விஷயத்துல, ஆசார்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் மஜாசன், மஜாஸாக இது புழங்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? துஸ்தாமலு மஜாசன், அதாவது மஜாஸ் அடிப்படையில் புழங்கப்படுது. இது எப்படி வந்து ஹக்கீக்கின்னு சொல்கிறோமோ, இது வந்து மஜாஸ் அடிப்படையில் தத்தபுல் ஆசார், அதாவது அசல்ல ஹக்கீக்கு பொருள் எடுத்துட்டா அது 8 ஸ்டெப்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அடி என்பதாக சொல்கிறோம். நடக்கும்போது ரெண்டு பாதங்களுக்கு இடைவெளி உள்ள அந்த அந்த இடைவெளிக்கு தான் அடி, ஸ்டெப்ஸ் என்பதாக சொல்கிறோம். அதை வந்து மஜாசன் எப்படி புழங்கப்படுது? தத்தபுல் ஆசார், அதாவது அடிச்சுவடுகளை பின்பற்றுதல், அடிச்சுவடுகள், பாதங்களுடைய அடிச்சுவடுகளை எப்படி பின்பற்றி போகிறதுக்கு தத்தபுனால ஒரு, அதாவது ஒன்று பின் ஒன்று வைத்துக்கிட்டே போகிறது. அப்போ இந்த ஆசார் தத்தபுல் ஆசாருக்கு மஜாசன் புழங்கப்படுது. சரி, அஸ்ஸூ, அஸ்ஸூங்கிற வார்த்தை அஸ்லு சூய், சூனுடைய அசல் என்ன? அஸ்லு சூயினா சூ என்ற வார்த்தையினுடைய அசல் என்ன? மா யசூ உல் இன்சான், மா யசூ உல் இன்சான், மனிதன் எதை, மா யசூ எதை கேடு செய்வானோ, மனிதன் மா யசூல் இன்சானு மா யசூஉல் இன்சான, மனிதனை எது கெடுக்குமோ, அதாவது ஐ யஹ்சுனுஹு, அவனை கவலையில் ஆழ்த்திவிடும், அவனை கவலையில் ஆழ்த்திவிடும். சரி. வ யுத்லகு அலல் மாசியத்தி, பொதுவாக பாவத்தின் மீது இந்த வார்த்தை பொதுவாக சொல்லப்படும். எப்படிப்பட்ட பாவம்? கவுலன், சொல் அளவில் நடைபெறக்கூடிய பாவம். ஒரு வாயினால யாரையாவது திட்டுறான், அல்லது புறம் பேசுகிறான், அல்லது கோல் சொல்கிறான், அல்லது கெட்ட வார்த்தையை பேசுகிறான், அல்லது பொய் சொல்கிறான், இது போன்ற இந்த கவுலன் சொல்லால் வார்த்தைகளால் நடக்கக்கூடிய பாவத்தின் மீதும் சொல்லப்படும். அவ் ஃபிஅலன், செயலால், செயலால்னா அடிக்கிறான், அல்லது பொருளை பறிக்கிறான், அபகரிக்கிறான், இப்படி இந்த மாதிரி செயல்பாடுகள், தவறு செய்கிறான், இந்த மாதிரி இந்த விஷயங்கள் செயலால் நடக்கக்கூடிய அந்த பாவங்களுக்கும் சொல்லப்படும். அவ் இஅ்திகாதன், அல்லது கொள்கை ரீதியாக, கொள்கை ரீதியாக நடக்கக்கூடிய பாவங்கள், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பாவம் கொள்கை ரீதியாக ஏற்படுது. என்ன உள்ளத்தில் என்ன செய்யறான்? தன்னுடைய பாவம், அதாவது ஏதாவது கெடுத்து நினைக்கிறான், அல்லது ஏதாவது ஒன்று ஏத்திக்காத ரீதியாக தவறான எண்ணங்கள், சிலது ஹலால ஹராம், அதாவது உள்ளத்தில் நினைக்கிறது, அது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஏத்திக்காத ரீதியாக ஏற்படுது. லிஅன்னஹா தசூ சாஹிபஹா, இரண்டால் இவைகளெல்லாம் தசூ கெடுத்துவிடும், கவலையில் ஆக்கிவிடும், சாஹிபஹா அவனுடைய அதற்கு உரியவனைனா அந்த பாவத்திற்கு சொந்தக்காரனை, அந்த பாவத்தை செயலை செய்யக்கூடியவனை, மாசியத்தை செய்யக்கூடியவனை கெடுத்துவிடும், கவலையில் ஆக்கிவிடும். ஐ தஹசுனுஹு ஃபில் ஹாலி அவில் மாலி, ஹால் இந்த நிலையிலேயும் சரி, அவில் மாலினா அதாவது எப்பொழுதும் சரி, வருங்காலத்திலும் சரி, ஹால் மால் தற்சமயம் அவன் என்ன செய்வான்? கவலையில் ஆயிடுவான். அது மாதிரி மால்னா என்னது? பின்வரும் காலத்தில் அதுலேயே என்னது? அதாவது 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 மால்னா ஃபுல்லாக வருங்காலத்தில் அர்த்தம். அதாவது ஹால்னா இப்போ உள்ள நிலைமை, மால்னா பின்வரும் நிலையில, எப்பொழுதுமே அர்த்தம். எப்பொழுதுமே என்னது? கவலையில் ஆழ்த்திவிடும். பாவம் மனிதன் என்ன செய்யும்? உறுத்திக்கிட்டே இருக்கும். பாவம் இருக்கிற மனுஷனை கவலையில் வச்சிருவாங்க, நிம்மதியாக இருக்க கூடாது. தவறு என்பது பயம். அதாவது ஒன்று இருக்குது, ஒரு மோமீன் பாவம் செஞ்சுட்டான், அவன் பதறது வேற. இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ வஸ்தக்ஃபர் லஹும், அது வந்து அதனுடைய பதட்டம் வேற. அதாவது நான் செஞ்சுட்டேனே அந்த தவறு, இந்த வருத்தம் வேற. இது எப்படின்னு சொன்னா இவனை வந்து என்னது அந்த தீமையான செயல், தீய கெட்ட செயல் அவனை உடஞ்சி என்னது அவனை வந்து அவன் தவறின் காரணமாக அவனை என்ன செய்யும்? இந்த மாதிரி கவலையில் ஆழ்த்திடும், திருக்கத்தில் ஆழ்த்தும், பதட்டத்தில் ஆழ்த்தும். அல் ஃபஹ்ஷாவு இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா.
ஃபஹ்ஷானா என்ன? அருவருக்கத்தக்க விஷயங்கள். மா யுஸ்தஅலமு, எது மிக பெரும் பிரம்மாண்டமாக எண்ணப்படும் அது. வ யுஸ்தஃப்ஹஷு, யுஸ்தஃப்ஹஷுனா மிக அருவருக்கத்தக்கதாக நினைக்கப்படுமோ அது, அருவருக்கப்பட்டதாக எண்ணப்படுமோ அது. மினல் மஆசி, பாவங்களிலிருந்து அருவருக்கப்பட்டதாக இன்னும் மிகப்பெரிய பாவமாக கருதப்படுமோ அதற்குத்தான் ஃபஹ்ஷா என்று சொல்றது. ஃபஹி அது அக்பஹு அன்வாஇல் மஆசி, அக்பஹு அன்வாஇல் மஆசி, பாவங்களின் வகைகளில் மிக கெட்டதாக இருக்கிறது. அக்பஹ்னா மிக கெட்டது, மிக அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது. பாவங்களின் வகைகளில் மிக அருவருக்கத்தக்கதாக இருக்கக்கூடிய ஒரு தீமையில் உள்ள விஷயம்தான் அல் ஃபஹ்ஷா, பெரும்பாவம். தொழுகை கொண்டு தவிரக்கூடிய இன்னமா இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். அப்போ அருவருக்கத்தக்க விஷயங்கள், மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கக்கூடியது தொழுகை என்பதாக வருது. அப்போ பெரிய அது இருக்கிறதுலே பெரிய ஒரு கேடான விஷயம் ஃபஹ்ஷ். வஹிய அக்பஹு அன்வாஇல் மஆசி, அதாவது தீமைகளில் பாவங்களின் வகைகளிலிருந்து மிக கேவலமானது, மிக அருவருப்பான ஒரு தவறு தான் அல் ஃபஹ்ஷா என்று சொல்றது. அல்ஃபைனா மா அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா வஜத்னா ஒ மின்ஹு, வஜத்னா ஒ மின்ஹு, அதாவது நாங்கள் எதை பெற்றுக்கொண்டோமோ, ஒ மின்ஹுனா அவர்களிடமிருந்து, அப்போ அவர்களிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டோமோ, சாரி வஜத்னானா நாங்கள் பெற்றுக்கொண்டோம்னு அர்த்தம். வஜத்னா நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ மின்ஹு இதிலிருந்து என்ன சொல்றது? அல்ஃபயா சையிதஹா, அல்ஃபயா சையிதஹான்னு சொல்லி சூரத்துல் யூசுஃப்ல வரக்கூடிய ஆயத்து. அதாவது அல்ஃபயா சையிதஹா சூரத்து யூசுஃப்ல வரக்கூடிய ஆயத்து. அதில் வரும் அல்ஃபயா சையிதஹா லதல் பாப் என்பதாக வரும். அதில் சூரத்து யூசுஃப்ல வரக்கூடிய ஆயத்து. அதாவது அதுக்கு அர்த்தம் என்ன? அல்ஃபயா சையிதஹா லதல் பாப் வஸ்தபகல் பாப வகத்தத் கமீசஹு மின் துபுரின் வ அல்ஃபயா சையிதஹா லதல் பாப் என்று வருது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அச்சமயம் வாசற்படியில் அவளுடைய கணவர் இருப்பதை இருவரும் கண்டனர். அப்ப கண்டுகொள்றது, அல்ஃபியானா கண்டுகொள்றது, பெற்றுக்கொள்றது என்பதாக அர்த்தம். அப்ப அல்ஃபயா சையிதஹா சூரத்து யூசுஃப்ல வரக்கூடிய 25வது ஆயத்து என்னது? அங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓடுறாங்க.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாங்க. ஓடும்போது என்னது, இவங்க பின்னாடி துரத்துறாங்க. அந்த பெண்மணி அவங்க என்ன செய்றாங்க, துரத்துறாங்க. துரத்தும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாங்க, சட்டையை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே என்ன செய்றாங்க, அவங்க முந்தி போயிடுறாங்க. அப்போ கதவு திறக்கிறாங்க. திறந்தவொடனே பார்த்தா அல்ஃபயா செய்தஹா லதல் பாப், அங்கே அவருடைய கணவரை ரெண்டு பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, பெற்றுக்கொள்றாங்க. ரெண்டு பேரும் அவர்களை பெற்றுக்கொள்கிறார். அப்போ அமீன் ஹூனா என்ன, இந்த அல்ஃபைனாங்கிற வார்த்தையிலேருந்து அல்ஃபயா, அல்ஃபா அல்ஃபயான்ற வருதுல்ல, அல்ஃபயாங்கிறது இதிலிருந்து வந்தது தான். அமீன் ஹூங்கிறது அதுக்கு அர்த்தம் அதிலிருந்து வந்தது, அதிலிருந்து வந்த வார்த்தையாக இருக்கிறது. சரி, அதிலிருந்து இன்னஹும் அல்ஃபௌ ஆபா அஹும் லால்லீன், இன்னஹும் அல்ஃபௌ ஆபா அஹும் லால்லீன், அதாவது இன்னஹும் அல்ஃபௌ ஆபா அஹும் லால்லீன், இவர்கள் தங்கள் மூதாதையர்களை மெய்யாகவே வழிகெட்டவர்களாக கண்டு கொண்டார்கள். அப்போ கண்டு கொண்டான் அல்ஃபா அல்ஃபயா, அப்போ அவருடைய மூதாதையர்களை வழிகெட்டவர்களாகவே கண்டு கொண்டார்கள். அப்போ அல்ஃபௌ அல்ஃபா அல்ஃபயா அல்ஃபோங்கிறது கண்டு கொண்டான்ங்கிற அர்த்தம். சரி, ஐ அதாவது வஜது பெற்றுக்கொண்டார்கள் சொல்றது, பெற்றுக்கொண்டார்கள். அல்ஃபைனா அலை இந்த இடத்துல பெற்றுக்கொண்டார்கள். வஜது அவர்கள் அவருடைய மூதாதையர்களை வழிகேட்டிலே பெற்றுக்கொண்டார்கள். என் ஐக்கு நஅக என் ஐக்கு யுசீஹு சத்த போடுறது சொல்லுது. நஅக என் ஐக்கு யுசீஹு யுகாலு சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? அதாவது நஇக யுசீஹு என்ன அக்குனா என்னது, இதில் என்ன செய்யப்படும்? அதாவது யுகாலு சொல்லப்படும். நஇக நஇக ராஇ பி கனமிஹி, ராஇ தன்னுடைய ஆட்டை கொண்டு கத்தினான். ஆட்டை என்ன செஞ்சா கத்தினான் அர்த்தம். நஇக நஇகனா என்னது, அந்த ஆட்டை கூப்பிடும் ப அப்படின்னு கூடுற மாதிரி நைக்கர் ராஇ பி கனமிஹி, அவனுடைய ஆட்டை கொண்டு அவன் என்ன செஞ்சான், கத்தினான். நைக்க அப்படிங்கிற வார்த்தை வந்து வந்திருக்கு. அதாவது இதா சாஹ அவன் சப்தமிட்டால், பிஹா அதை கொண்டு சப்தமிட்டால், சஜரஹா அதை அப்படி மிரட்டினா என்ன சொல்லப்படும், நயக்க என்பதாக சொல்லப்படும். இதில் வந்து அரபியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான், ஒன்று ஒன்றுக்கும் என்னது ஒரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு வித்தியாசமான மொழி, அது விசாலமான மொழி. அர்ணப் முயலுக்கு லகீஃப்மாங்க, லஹுஃப.
முயலுக்கு லகுஃபம்பாங்க. அல் அசதுக்கு ஜயீர்மாங்க. நெஞ்சிலேருந்து வரும், நெஞ்சிலேருந்து வரக்கூடிய சத்தம், பொது சத்தம். அது மாதிரி அஃப்ஆ இந்த பாம்புகள், சௌபான், ஹையத், இந்த மாதிரி அனகொண்டா, அந்த பெரிய பெரியக்கெல்லாம் ஃபஹீஹுன்னுவாங்க. ஃபைஹ் அந்த சத்தத்துக்கு ஃபைஹ் கஷீஷ் சவுத்து அதனுடைய தோல்ல இருந்து வரக்கூடிய சத்தம் இது. அல் பாசி சக்கர் கழுகு, அது மாதிரி ராஜாளி கழுகுக்கெல்லாம் சர் சரா அப்படிங்கிற சத்தத்தை சொல்லுவாங்க. அல் பத்தா வாத்துக்கு பத்தீத் என்பதாக சொல்லுவாங்க. பக்கரா மாடுக்கு ஹுவார், ஜசதன் லஹு ஹுவார் குரான்லேயே வருது. பவுதா கொசுக்கு வந்து துவனீன் துவனீன் சொல்லுவாங்க. அல் பகல் கழுத, கோவேரி கழுதுக்கு ஷஹீஜ் ஷஹீஜும்பாங்க. புல்புல் பறவைக்கு தஹ்ரீஜ் ஷது என்பதாக சொல்லுவாங்க. பூமத் ஆந்தைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, நயக் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. சாலப் அதாவது குள்ள நரி இதுக்கு போன்று லபாஹ் கரடிக்கு கஹ்கா கஹ்கா இது வந்து என்னதுன்னா தப்புடைய சிரிப்பு, கரடியினுடைய சிரிப்புக்கு தான் சொல்லுது. தஜாஜாங்கிறது நக்க நக்கா நக்க நக் என்பதாக சொல்லுது. தீக் சேவலுக்கு என்ன சொல்லுவாங்க, சகா சகா சியாஹ் சத்தம். அது ஓநாய்க்கு அவா அவா ஐன் வாவ் ஹம்சா அலிஃப், சரி அலிஃப் ஹம்சா. தபாபத், தபாபத்னா என்னது, அசீர் அசீஸ்மாங்க, அசீஸ் இந்த சிலந்தி பூச்சி இந்த இது மாதிரி கரையானுக்கலாம். ஜராதத் அதாவது வெட்டுக்கிளிக்கு ஹத்ரஷா, அதாவது அவனுடைய சாப்பிடக்கூடிய சத்தம். அல் ஜமல் ஒட்டகத்துக்கு ருகா ருகாம்பாங்க. ஹதீர்னு சொல்லுவாங்க, பஹ் பஹாம்பாங்க. குதிரைக்கு அல் ஹைலுக்கு சஹீல், அல் ஹிமாருக்கு நஹீக், கழுதைக்கு நஹீக்குமாங்க. ஹம்மாமா புரைக்கு புறாத்துக்கு புறாக்கு வந்து ஹுதைல் என்பார் சஜா. அது வந்து அதனுடைய சத்தத்திலே மீண்டும் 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 சொல்றது தான் தான். அல் ஹுரூஃப் அந்த ஆடுக்கு வந்து மாமா நவாஜ்மாங்க, சவாஜ் ஹரூஃப் மாமா அப்படிங்கிறது. பன்றிக்கு வந்து ஹன் ஹனா குபா அப்படிம்பாங்க, அந்த தொண்டை சத்தம் அது. ஒவ்வொன்றுக்கும் என்னது, குராபுக்கும் நையக்கும்பாங்க, நயீபும்பாங்க. அப்போ தேலுக்கு ஒரு சத்தம் இருக்குது, உஸ்ஃபூருக்கு ஒரு சத்தம் இருக்குது. இப்படி அரபியை பொறுத்த வரைக்கும் வந்து நக்கீக் அப்படிங்கிறது லஃப்தா, அதாவது தவளை சட்டம். நசீபுங்கிறது மானுடைய சத்தம். கசாலுக்கும் சலீலும்பாங்க. கனமாக இருந்தால் என்னது சுகா சுகாம்பாங்க. இப்படி ஒவ்வொன்றுங்கிறது அரபியில் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு தனித்தனி சப்தங்கள் இருக்குது எல்லாமே. அப்போ அந்த மாதிரி இந்த ஆட்டுக்கு சொல்லும்போது நயக் நயக்க நோக்கும், அதாவது நயக்கன் இதா சாஹபிஹா வ சஜரஹா, அதை கொண்டு அழைத்தால் அதை கொண்டு சத்தம் விரட்டினான்னு சொன்னால் மிரட்டினான்னு சொன்னால் அதுக்கு சொல்லப்படுது. காலில் அக்தல் சொல்றாரு, ஃபன்இக் பிலனிக யா ஜரீர், ஓ ஜரீரே உன்னுடைய ஆட்டை சப்தம் கொடு. ஃபன்இக், உன்னுடைய ஆட்டை கூவி அலை. ஃபைன்னமா மன்னத்துக்க நஃப்சுக்க ஃபில் ஹலாய் லலாலா. ஃபைன்னமா மன்னத்துக்க அக்தல், அக்தலுங்கிற கவிஞர் வந்து ஒரு ஆட்டிடையனை பார்த்து என்ன செய்கிறாரு? சத்தம் போடுறார். என்ன சொல்றாரு? ஃபன்இக் பிதானிக்க யா ஜரீர், ஓ ஜரீரே, உன்னுடைய ஆட்டை சத்தம் கொடு, சத்தம் கொடுத்து கூப்பிடு, நீ ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்க, பேசாம இருக்காத. ஃபைன்னமா, நீ வந்து எனக்கு பெரிய ஆள் கிடையாது, நீ ஒன்றும் ஃபைன்னமா, அதாவது நீ வந்து பெரிய விஐபி நினச்சிக்கிறாத. ஃபைன்னமா மன்னத்துக்க, உன்னுடைய என்ன ஒன்று நஃப்சுக்க, உன்னை பற்றி ஃபில் ஹலாய் தனிமையில வலாலா, நீ நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்க அது வழிகேடாக இருக்குது. அதாவது நீ வந்து விஐபி ஒரு சத்து பெரிய ஆள் என்பதாக ஒன்று நினைக்கிறது அது வழிகேடாக இருக்குது. அப்படின்னு இருந்தால் அவங்களுக்கு மத்தியில் ஒன்றா இருக்குமோ, உன்னால் இந்த திமிர்த்தனத்தை காமிக்க முடியுமா, வெளிப்படுத்த முடியுமா? அவங்க விஐபிஸ் மத்தியில் உட்காந்துட்டு நீ நானும் விஐபி தான் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இங்கே நீ தனியாக இருந்து என்ன செய்கிற, நீ என்னமோ பெரிய விஐபி மாதிரி இருப்பது இருக்குது, அது உன்னுடைய வழிகேடாக இருக்குது. ஒழுங்கா ஆடை ஒழுங்கா மேய், ஆடை ஒழுங்கா மேய், சத்தம் கொடுத்து கூப்பிடு என்பதாக சொல்றார். அப்போ உஹில்லன்னு சொல்றது அல் இஹ்லால் ரஃப்உ சௌத்தி, சப்தத்தை உயர்த்துதல். உஹில்லனா சப்தத்தை உயர்த்துதல், ரஃப்உ சௌத்தி. யுகாலு சொல்லப்படும், அஹல்லல் முஹ்ரிமு இதா ரஃபஅ சௌத்தஹு பி தல்பியத்தி. அவ முஹ்ரிம் எஹ்ராம் கட்டியவர் அவருடைய சத்தத்தை தல்பியாவை கொண்டு உயர்த்தினார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று தன்னுடைய தல்பியாவை கொண்டு சத்தத்தை உயர்த்தினால் இவ்வாறு சொல்லப்படும். வமின்ஹு, அதிலிருந்து இஹ்லாலு சபியி ஒஹுவ சியாஹுஹு ஐந்தல் விலாதத்தி, சிறுவனுடைய சப்தம் இஹ்லால் அப்படின்னா என்ன? வஹுவ சியாஹுஹு, அந்த குழந்தையின் சத்தத்துக்கு சொல்லுது. ஐந்தல் விலாதத்தி, சிறு குழந்தை பிறக்கும்போது, குழந்தை பிறந்ததுல பிறந்த குழந்தையினுடைய சத்தம் இருக்குது என்ன விலாதத்து, பிறக்கும்போது குழந்தை பெறக்கூடிய சத்தத்துக்கு இஹ்லால் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அவனுடைய சத்தத்துக்கு வக்கானல் முஷ்ரிகூன, முஷ்ரிக்கின்கள் இதா தபஹு, அவங்க என்ன செஞ்சாங்க, ஏதாவது அறுத்தாங்கன்னு சொன்னா தக்கரு லாத்த வல் உஸ்ஸா, அறுக்கும்போது என்ன செய்வாங்க, லாத்தை உஸ்ஸாவின்னு சொல்லுவாங்க. லாத்தை உஸ்ஸான்னு சொல்லி அதை அறுப்பாங்க. வரஃபு பி சௌ பிதாலிக அஸ்வாத்தஹும், அந்த இது பேரை சொல்லி லாத் உஸ்ஸா சொல்லி சப்தமாக என்ன செய்வாங்க, சப்தத்தை உயர்த்தி சொல்லுவாங்க முஷ்ரிக்கின்கள். அப்போ இந்த மாதிரி சத்தம் உயர்த்தி செய்வாங்க, அந்த மாதிரி அவர்கள் அறுப்பது உண்டு. உள் துர்ற, அதாவது ஃபமலில் துர்றன்னு வருது இல்லை, அப்போ இந்த இடத்துல அறுக்கும்போது எனக்கு பிஸ்மி சொல்லி அறுக்கணுங்கிறது சட்டம் தெரியும். அவங்க என்ன செய்றாங்க, லாத் உஸ்ஸா பேரை சொல்லி அறுக்கிறாங்க. அந்த மாதிரி இதில் அதான் அஹல்லன்னு சொல்லி. சரி, அப்போ அதனால தான் அல்லாஹ் அந்த இடத்த ஒஹில்ல லிகைரில்லாஹி அப்படின்பது, ஒஹில்ல பிஹி லிகைரில்லா. சரி, உள்துர்ற, இல்துர்றன்னு என்ன அர்த்தம்? இல்தர்றங்கிறது உள்துர்ற, உலுஜிய அதாவது சாய்த்தப்பட்டான். ஐ அல் ஜஅத்துஹு லரூரத்து ஒதுக்கப்பட்டான் அர்த்தம். என்னன்னா அல் ஜஅத்துஹு லரூரத்து இலல் அக்லி மினல் முஹர்ரமாத். அப்போ ஹராமான விஷயங்களை சாப்பிடுவதன் பக்கம் அவனை அவசியம், அவசியம் என்பது இழுத்து சென்று விட்டது, இழுத்து செல்லப்பட்டான், நிர்பந்தமாக்கப்பட்டான் சொல்றது. அல் ஜஅத்து அல் ஜஅ யுல்ஜிஉ லா மல்ஜ இல்லா இலை, ஒதுங்க, அதாவது ஒதுங்கிறது தான். அல் ஜஅத்துஹு லரூரத்து அவசியம் என்பது அவனை இழுத்து சென்று விட்டது. இலல் அக்லி சாப்பிடுவதன் பக்கம், மினல் முஹர்ரமாத் ஹராமானவைகளை சாப்பிடுவதன் பக்கம் அந்த அவன் அவசியம் என்பது அவனை இழுத்து சென்று விட்டது. பாகின் வலா ஆதின், பாகின் வலா ஆதின்னா என்னன்னா அல் பாகி மினல் பாகி, பாகிங்கிற வார்த்தை பாகிங்கிறது இருந்தது, வல ஆதிங்கிறது மினல் உதுவான் விரோதத்திலிருந்து வந்தது. கிளர்ச்சியிலிருந்து வந்து பாகி, விரோதத்திலிருந்து வந்தது ஆதி என்ற வார்த்தைகள் புழங்கப்படுது. சரி, வஹுமா பிமஅன லுல்மி, அப்ப ரெண்டுமே அநியாயத்துக்கு தான் புழங்கப்படும். பாகியும் சரி ஆதியும் சரி பாகியும் சரி உதுவான் சரி பாகியும் சரி ரெண்டுமே என்னது அநியாயத்திற்கு தான் கருத்து சொல்லப்படும், அநியாயத்துக்கு தான் புழங்கப்படும். தஜாவுசில் ஹத்தி அதாவது எல்லை மீறி விடுதல். ஒரு வரம்பு இருக்குது, ஒரு நிர்ணயம் இருக்குது, ஒரு கோடு இருக்குது, அதை மீறி போறதுக்கு தான் சொல்லுது பாகி ஆதி என்பதாக சொல்லுவாங்க. வஹுமா பிமான லுல்மி வ தஜாவுசுல் ஹத்தி, அப்போ எல்லை வரம் மீறதுக்கு என்ன சொல்றது பாகி ஆதின்னு சொல்றது. யுசக்கீஹிம், யுசக்கிம்னா யுத்தஹிருஹும் மின தஸ்கியத்தி, யுத்தஹிருஹும் அவர்களை தூய்மைப்படுத்திவிடும் மின தஸ்கியத்தி, யுத்தஹிருஹும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மின தஸ்கியாங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. அவர்களை தூய்மைப்படுத்தும், தூய்மைப்படுத்துவார், தூய்மைப்படுத்துவான். யுத்தஹிருஹும் தஸ்கியாங்கிற வார்த்தை வந்து வஹிய தத்துஹீர், அதுனா தூய்மைப்படுத்துதல், தத்துஹீர்னா சுத்தப்படுத்துதல், கிளியர் ஆக்குதல் சொல்றது. ஷிகாக் அப்படின்னா ஷிகாக்னா என்ன? அல் ஹிலாஃபு வல் அதாவத்து. அல் ஹிலாஃப் மாறு செய்தல், வல் அதாவத்துனா விரோதம் பாராட்டுதல், விரோதம் கொள்ளுதல்னு சொல்றது. அப்போ விரோதம் கொள்ளுதலுக்கும் மாறு செய்ததுக்கு கொஞ்சம் ஷிகாக்ங்கிற வார்த்தையை சொல்லுது. அதாவது இன்னமாகும் ஃபி ஷிகாக். இங்கே ஃபலா யுசக்கீஹிம் வலா யுக்கல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலஹும், அதாவது என்னது அதே மாதிரி இன்னல்லதீன யாருக்கு வந்து இதுக்கு வேதம் கொடுக்கப்பட்டு இஃப்திலாஃப் செய்கிறாங்களோ அவங்க வந்து என்னது லஃபி ஷிகாக்கிம் பயீத், அவங்க தூரமான நேர்வழியை விட்டும் தூரமான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதாக சொல்றோம். நேர்வழியை விட்டும் தூரமான வழிகேட்டில் அவர்கள் இருக்கிறார்கள்.
அப்போ இதில் லெப்ஸுக்குரிய அர்த்தங்களை பார்த்தோம். ஒவ்வொரு பொருளுடைய வார்த்தையும் அதுக்குரிய அர்த்தம் தெளிவாக சொல்லப்பட்டது. அப்போ இதை வச்சு என்ன செய்யறது, நம்ம இந்த அர்த்தங்களை நல்லா புரிஞ்சு கொண்டாதான் நம்ம அர்த்தங்கள் அங்கே கிதாபுல குரானில் வைக்கும்போது நமக்கு தெளிவாக விளங்கும், நமக்கு தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதனுடைய அர்த்தங்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். முடிஞ்சால் என்ன சொல்றது, இது நம்ம தனியாக அர்த்தம் வைத்து பழகி கொள்ள வேண்டும். இப்போ ஒன்று ஒன்றுமே இந்த அர்த்தங்கள் வந்து ஒரு வார்த்தை இருக்கக்கூடிய அர்த்தங்களையும் தெளிவாக சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய விஷயங்களை ஒவ்வொன்றையும் லேசான முறையில் விளங்குவதற்கும் அதை நாம் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் நம்முடைய குடும்பங்கள் சந்ததிகளுக்கும் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் முழு உலகத்தார்களும் குறிப்பாக முஸ்லீம்களை பின்பற்றுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. எங்களை இந்த தீனுக்காக கபூல் செய்வாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.